சாதாரணமாக நம் உடலில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருந்தால் அதை பற்றி நாம் கவலை கொள்ள வேண்டியதில்லை. அதுவே உடல் முழுக்க பிரச்சனையாக இருந்தால் நிச்சயம் அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உடலில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் நம்மை பெரிய அளவில் பாதிக்காது. ஆனால் ஒரு சில மாற்றங்கள் நம்மை மோசமான நிலைக்கே தள்ளிவிடும். இது ஒவ்வொருவரின் உடல்நிலைக்கு ஏற்ப மாறுபடும். குறிப்பாக ஆண்களுக்கு வேறு விதமாகவும் பெண்களுக்கு வேறு விதமாகவும் உடல் மாற்றங்கள் உண்டாகும். இருவருக்கும் உண்டாகக்கூடிய ஒரு பாதிப்புகளில் இந்த ஒன்றுதான் இந்த சிறுநீர்ப்பை தொற்று. இதனை சாதாரணமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். இதனால் ஏராளமான பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இதற்கான அறிகுறிகளை ஆரம்பத்திலேயே நீங்கள் கண்டுபிடித்து விட்டால் குணப்படுத்துவது எளிது. இல்லை என்றால் பிரச்சனைதான். இனி இதற்கான எட்டு முக்கிய அறிகுறிகளை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்பர் ஒன், காரணமே இல்லாமல் அடிக்கடி சிறுநீர் கழித்தால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். சில சமயங்களில் இவை உங்களுக்கான ஆபத்தான நிலையை குறிக்கிறது. இது போன்ற அறிகுறி இருந்தால் நிச்சயம் நீங்கள் மருத்துவரை அணுகுங்கள். இரண்டாவது, சிறுநீர் கழிக்கும் போது உங்களுடைய அந்தரங்க உறுப்பில் வலியோ அல்லது எரிச்சல் போன்ற உணர்வோ ஏற்பட்டால் இவை சிறுநீர்ப்பை நோய் தொற்றுக்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். இவை சில சமயங்களில் பெண்களுக்கு கர்ப்பப்பையிலும் வலியை உண்டாக்கலாம். மூன்றாவது, சிறுநீர் கழிக்கும் போது ஒரு விதமான நாற்றம் ஏற்பட்டால் அதை அசா சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். சிறுநீர் பையில் ஏதேனும் பாதிப்பு இருந்தால்தான் இப்படிப்பட்ட துர்நாற்றம் உண்டாகும். மேலும் இவை பாக்டீரியாக்களினால் ஏற்படக்கூடிய தொற்றுகளாகவும் இருக்கலாம். நான்காவது, பசியின்மை. ரொம்ப நேரம் சாப்பிடாமல் இருந்தும் பசி எடுக்கவில்லை. இது கூட உங்களுக்கு எச்சரிக்கையான அபாயமணியாக இருக்கலாம். இந்த சூழலில் சரியான முறையில் கையாளுவது நல்லது. மேலும் நீர்ச்சத்து நிறைந்தவற்றை எடுத்துக்கொண்டால் இந்த பாதிப்பும் குறையும். ஐந்தாவது, எதை சாப்பிட்டாலும் வயிறு உப்பிசமாக இருக்கிறதா? இது போன்று மலச்சிக்கலும் உங்களுக்கு பாடாய்படுத்துகிறதா? இது கூட சிறுநீர்ப்பை தொற்றுகளின் அறிகுறியாக இருக்கலாம். இவ்வாறு இருக்கும்போது சற்று ஜாக்கிரதையாக இருப்பதுதான் நல்லது. ஆறாவது, சிறுநீர் பையில் ஏற்படக்கூடிய இந்த தொற்றுகள் உங்களுக்கு காய்ச்சல் வடிவிலும் வெளிப்படும். இது சாதாரணமான காய்ச்சலாக இருக்காது. மாறாக உடல் முழுவதும் தட்பவெட்பமும் குறைந்து குளிர்ந்த நிலையில் இருக்கும். இது போன்று இருந்தால் மருத்துவரை உடனே அணுகுங்கள். ஏழாவது, சிறுநீரின் நிறம். உங்களுடைய சிறுநீரானது நுரை போன்று வந்தாலோ அல்லது சிறுநீரில் இரத்தம் வந்தாலோ அதை ஒருபோதும் சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். இது மிக மோசமான பாதிப்பை உண்டாக்கிவிடும். கூடவே உங்களுக்கு வேறு சில ஆபத்துகளையும் ஏற்படுத்தும். கடைசியாக, பின்புற முதுகில் வலி இருந்தாலோ அல்லது வயிற்று வலி ஏற்பட்டாலோ இது கூட சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய பாதிப்பாக இருக்கலாம். மேலும் இது போன்ற வலிகளை எப்போதுமே சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் உடனே நீங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லது. இந்த health tips உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. வீடியோக்களை ஃபேஸ்புக் மூலமாக பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக் சேனலோட லிங்கை கொடுத்துருங்க. அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.